ஆலை கழிவையும் சாயக்கழிவையும் அதில் கலந்து உன்னை சாக்கடை ஆக்கினோம் தாயே, சாக்கடை ஆக்கினோம். ஆக்கியிருக்கேன் பாத்துக்க. ஏன்னா படம் பார்த்து படம் பார்த்து கெட்டு போனா இந்த படம் பார்த்தா திருந்து. அன்னையே, நீ அமுத பால் ஊட்டினாய், அதை அருந்திக் கொண்டே, அந்த பாலை அருந்திக் கொண்டே உன் வாயிலே நாங்கள் நஞ்சை ஊட்டினோம். இந்தவர் எப்படி நஞ்சை ஊத்திருக்கா பாருடா, டேய் பாருடா. மனிதனை மனிதனே அழிக்க ஆயுதங்கள் பல செய்தோம், அணுகுண்டுகளும் செய்தோம். அது வெடிக்குதா இல்லையா என்று என் அம்மா உன்மேல வீசித்தான் சோதனை செய்தோம். எது செஞ்சாலும் கர்மம் முடிச்சவன் வெடிக்குதானா அவ தலையில தான் போடுவான். இந்த மாதிரி போடுறான் பாருடா, பாருடா டேய் பாருடா. இந்த பாவம் உன்னை சும்மா விடாது பாரு. உன் நெஞ்சில் வீசித்தானே சோதனை செய்தோம் தாயே. ஆறு வறண்டது, ஏரி வறண்டது, குளம் வறண்டது, குட்டை வறண்டது, கண்மாய் வறண்டது, கால்வாய் வறண்டது. தாயே என் கடலம்மா, நீ வறண்டால் என்னாவோம் என்று எண்ணி பார்க்க மறந்து விட்டோம் தாயே. மன்னிப்பாயா உன் மக்களை, மன்னிப்பாயா பாரு.